ஓம் சக்தி. ஆந்திர மாநிலம் சித்தூர் கிரீம்ஸ்பேட்டையை சார்ந்த ரமேஷ் கஸ்தூரி தம்பதிகள் திருமணமாகி முதல் குழந்தைக்கு பதினான்கு வயது ஆகுது. அதற்கு பிறகு கருவே தங்காம இருந்திருக்காங்க. நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே மஞ்சவஸ்தில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வேண்டி அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு மீண்டும் அழகான ஆண் வாரிசை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதலை கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. வீட்டில் இருந்தபடியே நம்பிக்கையோட சேலத்து மகமா இத்தனாயிரம் பேற்றுக்கு குழந்தை பெயரை கொடுத்திருக்காங்க. நமக்கும் அந்த நம்பிக்கை வீணடியாம அம்மா மனமிறங்கி வரம் கொடுப்பாங்க. நம்பிக்கை எந்த அளவுக்கு நம்பி இருந்தா வீட்டில் இருந்தபடியே ஒரு ரூபாய் நாணயத்தை வேண்டி முடிஞ்சு அதே மாதமே மனமிறங்கி இரண்டாவது கருவு அம்மா தக்க வச்சு வரமாக கொடுத்திருக்காங்க. இதே போல இரண்டாவது கருவுக்கும் கும்பப்படல் பிரசாதம் வாங்கி சாப்பிடலாமா, பச்சை பயிர் சாப்பிடலான்னு கேள்விகணையை தொடுக்கின்ற பக்தர்களுக்கான வீடியோ இது. ஓம் சக்தி பராசக்தி.